அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தனிமரமாய் நிற்கும் சிம்மராசிக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து உறுதியாகவே உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தையும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தனிமரமாய் நிற்கும் சிம்மராசிக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூட போகிறது. ஆனால் அதே வேளையில் உங்களுக்கு உதவ நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய தேவைகள் என்று சிலவை இருந்தால் அவற்றை நீங்களே பூர்த்தி செய்து கொள்வது நல்லதாக அமையும். இந்த தருணத்தில் மற்றவர்களை பெரிய அளவில் பக்கபலமாக எதிர்பார்க்க முடியாத சூழலாகவும் இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடித்ததற்கு பிறகு உங்களிடம் அவர்கள் மற்றவர்கள் வந்து அதை என்னிடம் சொல்லியிருந்தால் நான் இப்படி செய்து கொடுத்திருப்பேன், அப்படி செய்து கொடுத்திருப்பேன், இப்படி எளிதில் செய்திருக்கலாம் என பல வகையில் சொல்வார்கள். அதையெல்லாம் நம்ப வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் முன்னரே அவரிடம் சென்றிருந்தாலும் பெரிய அளவில் பலன் கிடைக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் சரியாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நீங்களே செயல்பட்டால் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பல இடங்களில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வலம் பெறுகிறாருங்க. மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சரி, சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் முழு சுபகிரகமான குரு பகவான் லாபத்தில் இருப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். எனவே தனிமரமாய் நிற்கும் மிதுன ராசி அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல மாறுதலை மிதுன ராசியில் வலுவாக வலம் வரக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சூரியனும் முற்பகுதியில் வலம் வருகிறார். பிற்பகுதியில் விரயத்தில் நுழைந்தாலும் முற்பகுதியில் குரு பகவானுடன் இணைந்து வலம் வருவதால் அலைச்சல் சிரமம் முற்றிலுமாக விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை விட பணலாபத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவருடன் குருவும் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் அமைப்பால் நிறைந்த அனுகூலமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கிறது. வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் சேமிப்பதற்கான கூறுகளும் இந்த வேளையில் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அடிக்கடி பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் என்று பல சிரமங்களை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவரின் ஒத்துழைப்பும் இந்த வேளையில் சாதகமாக அமையும். பகை உணர்ச்சி நீங்குவதால் உறவு பலப்படக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். இழுவையில் இருந்த பல பணிகளை செவ்வன செய்து முடிக்க முடியும். லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சூரியனும் வலம் வருவதால் இந்த தருணத்தில் விலை உயர்ந்த விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தில் குழப்பங்கள், சிக்கல்கள், தடுமாற்றங்கள் என அனைத்தையும் புதிய கண்ணோட்டத்தோடு சிறப்பாக அணுகுவதால் அவற்றில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை உறுதியாகவே வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மன நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை நிச்சயமாக கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி வக்ரகதியில் வலம் வருவதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராகுவுடனும் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நிச்சயமாக அமைய போகிறது. திருக்கணிதத்தின்படி அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் அற்புதமான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக சனி பகவானால் எந்த விதமான சிரமமும் இல்லை. ஏனென்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், நெருக்கடிகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். அன்றாட பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் கவனத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. வேலைப்பளு, அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அவற்றை சாதுரியமாக சரியான முறையில் செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்திடுங்க. அதே போன்று அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவது, பொழுதுபோக்குக்காக கண் விழிப்பது போன்றவற்றை நிச்சயமாக தவிர்ப்பது உங்களுடைய உடல் நலத்தில் மிகுந்த ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக நிறைவாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிக முக்கிய முடிவுகளை மேற்கொள்ளும் போது அவை வளர்ச்சி நிறைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஜென்மத்தில் வலம் வருகிறார் மோட்சக்காரகரான கேது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள் சற்று தவிர்க்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியிலும் தனஸ்தானத்திலும் வலம் வர போகிறார். நினைப்பதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகும் செவ்வாயின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளை விரைவாகவும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. சுக்கிரனின் ஆட்சி பலத்தின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் அனுகூலமான பல நல்ல மாறுதல்கள் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடும். ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் விரயத்தில் முற்பகுதியிலும் பிறகு ஜென்மத்திலும் வலம் வரப்போகிறார். எனவே வித்யா கரகரான புதனின் அமைப்பால் தெளிந்த அறிவாற்றலையும் மதிநுட்பத்தையும் நன்கு பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே பல சிக்கல்களை உறுதியாக தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை சிம்மராசிக்காரர்கள் நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.